இப்போது ஹபபல்லாஹு அன்கும், உங்களுக்கு அல்லாஹ் லேசாக்கி விட்டான். அது ஒரு ஸ்டேஜ். அதனால பத்ரு போர்ல உள்ள சட்டம் மாற்றப்பட்டு விட்டது. இஸ்லாமிய வரலாற்றுல ஒரே நேரத்தில் எல்லா சட்டம் கொடுக்கப்படுது. அடிப்படையான விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். இஸ்லாத்துல வந்து எல்லா சட்டங்களும் ஒரே நேரத்தில் கொடுக்கப்படவே இல்லை. படிப்படியா 23 ஆண்டுகள்ல சிறிது சிறிதாக வழங்கப்பட்டதுதான் இஸ்லாம் என்பது, குர்ஆன் என்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்துல மதுபானம் கூட குடிக்க அனுமதி இருந்துச்சு, தடை செய்யப்படலை. அதுக்கப்புறம் தொழுகை நேரத்துல மட்டும் குடிக்காது என்று தடை செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் குடிக்கிற முறைகள் நல்லது ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கம்பல்சரி நிறுத்துங்கன்னு கட்டளை. 4 ஸ்டேஜ் இருக்குது. அப்ப 4 ஸ்டேஜ் இருக்கும்போது அன்னைக்கு குடிச்சாங்களே அப்படின்னு கேட்கக்கூடாது. உமர் குடிச்சு சொல்லுவாருன்னா கேட்கக்கூடாது. ஏன் கேட்கக்கூடாதுன்னா அனுமதிக்கப்படும் போது அவர் குடிச்சார், பின்னாடி தடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இது முன்பின் பின்னாடி அந்த சலுகை என்பதற்கு வேற எதுவும் தேட வேண்டியதில்லை. அந்த வசனத்திலே அதற்கான சொற்கள் இருக்கிறதுனால பதில் போர் என்பது அந்த நிலை இன்னைக்கு நீங்க வந்தா நீங்க யுத்தம் செய்யக்கூடாது. அவன் 1000 நீங்க 300 இருந்தா உங்களுக்கு யுத்த கடமை கிடையாது. அந்த வயசுல அப்படிதான் வழங்கும். குர்ஆன்ல நம்ம எதுவுமே எடுக்கணும், அதான் முக்கியம். சரி,
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஷேக் முகமது. நேற்று நீங்க பயன் பண்ண வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வந்து ஒரு சாட்சியோட ஆட்சியில வந்து பதவியை கேட்டு வாங்கினாங்க அப்படின்னாங்க. இப்போ வந்து நம்ம வந்து நபியோட இமாம் முகமது நபியோட நம்ம உம்மத்து நம்ம அது குர்ஆன்ல வந்து நிராகரிப்பாளர்கள் உங்கள் தலைவர்களாக ஆக்கிக் கொள்ளாதீங்க அப்படிங்கிற ஒரு ஆயத்து இருக்கு. இப்போ அந்த ஆயத்துடைய அர்த்தம் என்ன? அப்புறம் மனசுக்கு நப்சுக்கு அடிபணிவது ஷிர்கா?
ரெண்டு பேரும் கேட்கணும். ரெண்டாவது கேள்வி முதல் சொல்லுங்க, சின்ன விஷயமா சொல்லுவாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மன இச்சையை பின்பற்றுவது, மனசுக்கு அடிபடுவது வந்து சிறுக்கு என்று சொல்கிறார்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்கிறாங்க. திருக்குர்ஆன் எடுத்துக்கொள்வீர்களே ஆனால் அந்த கருத்துப்பட ஒரு வசனம் நிறைய வசனங்கள் இருக்கிறது. குறிப்பிட்ட ஒன்றை சொல்வதாக இருந்தால், அபராயித்த மனித கலை இலாகு ஹவாஹு அவ அந்த தக்கூன் அழகி வக்கீலா, தனது மனோ இச்சையை கடவுளாக ஆக்கிக் கொண்டானே அவனை பார்த்தாயா, அவனுக்கு நீ பொறுப்பாளனாக ஆக முடியுமா என்று திருக்குர்ஆன் கேட்குது. அதாவது யார் வந்து மனோ இச்சையை கடவுளாக ஆக்கிக் கொண்டார்களோ அவர்கள் வந்து அவர்களுக்கு நீ வந்து பொறுப்பாளன் உன்னால் ஆக முடியுமா அப்படிங்கிற இடத்துல எல்லாம் என்ன சொல்றான்னு கேட்டா, மனோ இச்சையை கடவுளாக்குதல் என்ற வார்த்தையை வந்து அதை யூஸ் பண்றான். அப்ப யார் மனோ இச்சை கூட உங்க கட்டுப்பட்டு நடக்கிறாங்களோ அவங்க வந்து மனோ இச்சையை கடவுளாக ஆக்கிக் கொண்டார்கள் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து இந்த வசனத்தை அடிப்படையாக கொண்டு சில பேர் சொல்றாங்க. குர்ஆன்ல இருக்கிற காரணத்தினால மனோ இச்சைப்படி யார் நடக்கிறார்களோ அவங்க எல்லாம் சிரிக்க வச்சுட்டாங்க, அந்த மனோ இச்சையை கடவுள் நிலையில கொண்டு நிறுத்திட்டாங்க அப்படின்ற கருத்து கூட சிலர் வாழ்கிறார்கள்.
இது சரியா என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு விஷயத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். மனோ இச்சையை கடவுளாக்குறதுனா மன விரும்பினபடி செய்யறது அப்படின்னு அர்த்தம் கொடுத்தோம்னு சொன்னா, ஒவ்வொரு தப்பு செய்யறவர்களும் மன விருப்பத்தின் வாய்ப்பு தான் செய்யறாங்க. ஒருத்தர் வந்து புகை பிடிக்கிறார், பிடிக்கக்கூடாதுன்னு மார்க்கம் சொல்லி இருக்குன்னு அவருக்கு தெரியும், தெரிஞ்சுட்டு தான் பிடிக்கிறார். அப்ப அவர் என்ன ஆயிட்டாரு? சிரிக்க வச்சுட்டார். ஒருவர் பொய் சொல்றாரு, பொய் சொல்றவருக்கு பொய் சொல்லக்கூடாதுன்னு தெரியுமா தெரியாதா? தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே பொய் சொன்னார்னு சொன்னா அப்ப என்ன ஆயிட்டாரு? அவரு சிரிக்க வச்சுட்டார். மன இச்சையை கட்டுப்பட்டிருக்காரு. இப்படி பாத்தீங்கன்னா ஒருத்தன் கூட உலகத்துல முஸ்லீம் இல்லை, ஒரு நபர் கிடையாது. ஏன்னா ஒரு தப்பு செய்யாத ஒருத்தன் உலகத்துல இல்லை. உலகத்துல மனிதர்கள்ல ஒரே ஒரு தப்பு செய்யாதவன் யாராச்சும் உலகத்துல உண்டுமா? இல்ல. ஒரு தப்பு செய்யறான்னா அதுக்கு என்ன அர்த்தம்? மன இச்சையை கேட்கிறான்னு அர்த்தம். அவனுக்கு தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு மன இச்சைப்படி அவன் நடக்கிறான்னு அர்த்தம். அப்ப மன இச்சைப்படி நடந்தால் சிறுக்கு என்ற அர்த்தம் வைத்துக் கொண்டோமையானால், இப்ப நானும் நீங்களும் யாருமே முஸ்லீம் கிடையாது, எல்லாரும் முஸ்லீம் ஆயிரும். ஒரு ஆள் கூட யார் இப்படி சிறுக்குன்னு வாதிடுறாரோ அவரும் முஸ்லீம்கா தான் இருப்பார். ஏன்னா அவர் தப்புக்கு அப்பாற்பட்டவர்னு சொல்லவில்லை. யார் இந்த ஆர்குமெண்ட் எடுத்து வைக்கிறாரோ அவர் வந்து ஒரு தப்பு செய்யணும்னு சொல்ல முடியுமா? சொன்னால்தான் அவர் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு மாத்தா புல்லு பணி ஆதம கட்டாகும். ஆதமுடைய மக்கள் 50 பேரும் தப்பு செய்யறவங்க. அப்ப மனிதர்கள் தப்பு செய்யறாங்க என்று அதான் இலக்கண அதான் விதியில் ஆயிரும் பொழுது, தப்பு செய்யறதுக்கெல்லாம் காரணம் மன இச்சையில் ஆயிரும் பொழுது, மன இச்சைதான் சிறுக்கு என்று வாதிட்டோமையானால் ஒருவன் கூட உலகத்தில் என்ன இல்லை, மூமின் கிடையாது, எல்லாரும் முஷ்ரிக் என்ற கருத்து வரும். அப்ப எல்லாரும் முஷ்ரிக் என்ற கருத்து வந்து அல்லாஹ் யார் உள்ளது அமர்ந்து கூப்பிடுறாங்க மனிதர்களை பார்த்து. அப்ப அதுக்கு முரண் இல்லாத வகையில நம்ம என்ன செய்யணும்? இந்த ஆயத்தை விளங்கிக் கொள்ளணும். மனோ இச்சையை கடவுளாக்குவது கூடாது என்று சொன்னால் அதை வந்து ரெண்டு விதமா வழங்கணும். சிறுக்கு என்பதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறுக்க ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து பெரிய வெளிப்படையான சிறுக்கு, ஜனி பெரிய சிறுக்கு. இன்னொன்னு வந்து ஒரு மறைமுகமான அந்த அறிகுறி இருக்கும், சிறுக்குடைய அந்த சாயல் இருக்கும். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிக்கும் போது சொன்னாங்க, ரொம்ப சிறுக்குல ஒரு நன்மையான சிறுக்கு என்னவென்று கேட்டால் அது வந்து முகஸ்துதி, பிறர் மெச்சுவதற்காக செய்யற ரியாங்கிறாங்கல்ல, பிறர் மெச்சுவதற்காக நம்ம தொழுகிறோம், தொழுதுகிட்டு இருக்கிற அல்லாஹ் தான், மனுஷனுக்கு தொழுவல. அப்போ ஒரு ஆள் நம்ம பார்க்கிறான்னு தெரிஞ்ச உடனே இப்படி பார்க்கிறாரு, சைட்ல பார்த்துட்டு ஒரு ஆள் தோட்டம் பார்க்கிறாரு, பார்க்கிறான்னு தெரிஞ்சோன்னு அப்படி ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரியா நம்மளுடைய அதெல்லாம் ஆக்ஷன் தான் போகணும். அவரை கூட நம்ம வணங்கல, ஆனால் அவர் பார்க்கிறாருங்கிறதுக்காக வேண்டியதான் அல்லாஹ் வணங்குறத கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறோம். இதை சிறுக்குங்க நாங்கள் ரசூலுல்லாஹி இருக்கணும். இந்த சிறுக்குக்கு மன்னிப்பு இல்லையா?
இதுக்கு நிரந்தர நரகமா? இது ஈமான வெளியேற்றுமா? ஏற்றாது. இது என்னன்னு கேட்டா அந்த அதனுடைய தரத்தை குறைக்கும். ஈமானுடைய தரத்தை, தகுதிய, அந்த வீரியத்தை குறைக்கக்கூடிய விஷயம். அதையும் நபிசல்லாஹு ரியாவை சிறுக்குனாங்க. அப்ப ரியாவை சிறுக்கு, முகத்துணி சிறுக்குன்னு சொன்னாங்க பாருங்க. அந்த மாதிரி கருத்துப்படதான் இதை தப்பு செய்யறவன் வந்து ஏதோ ஒரு வகையில அதுக்கு ஒரு கடவுள் தன்மை கொடுத்துடலாம் மனோ இச்சைக்கு. ஒரு மைல்டான சிறுக்கு இருக்கு மார்க்கத்துல. அப்ப இந்த மனோ இச்சையை கடவுளாக்குதல் என்பது வந்து இந்த இறைவனுக்கு நிகராக வழிபாடு செய்யறமே அதனுடைய தரத்தில் கொண்டு நிப்பாட்டினீங்கன்னு சொன்னா ஒரு ஆள் கூட சொர்க்கம் போக முடியாது. சொர்க்கவாசிகள் இருக்கிறாங்க நல்லா சொல்றான், சொர்க்கத்துக்கு போவாங்க நரகத்துக்கு போவாங்க நல்லா பிரிக்கிறான். கடுகளவு ஈமான் இருந்தா கூட சொர்க்கத்துக்கு போவான் இருக்குத. அப்படி இருக்கு, அப்படிலாம் இருக்கு. பியூர் மூமி மட்டும் போக மாட்டான். கடுகளவு ஈமான் இருந்தா கூட சொர்க்கத்துக்கு போவான் இருக்கிறது. அப்ப கடுகளவு ஈமான் இருக்கிறவன் சொர்க்கத்துக்கு போவான்னு சொல்லும் பொழுது அது மன இச்சைய கடவுளாக்குறவன் பாத்தீங்கன்னா ஒருத்தர் போகக்கூடாதுன்னு வருது. இதை வச்சு நம்ம எப்படி விளங்கணும்னு கேட்டா, மனோ இச்சையை பின்பற்றுவது, முகஸ்துதி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு மைல்டான ஒரு மென்மையான சிறுக்கு. சிறுக்குல வந்து நிரந்தர நரகத்துல கொண்டு தள்ளா, அதாவது சிறுக்கு எல்லாம் மன்னிக்க மாட்டேங்கிறான். குர்ஆன்ல அப்படி இருக்காது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் வந்து தனக்கு இணை கற்பிக்கிறத மன்னிக்க மாட்டேன்னா. பொய் சொல்ற ஒரே இந்த கருத்து கூட வெளியே வச்சுட்டாரு. பொய்க்கு மன்னிக்கிறதா இல்லையா? இல்லைன்னு வந்து இது சிறுக்கு நீங்க விட்டுட்டீங்கன்னு சொன்னா பொய்க்கு மன்னிக்கல. ஏன்னா பொய் வந்து அவர் மனைவி சொல்றேன்னு சொன்னாரு. மார்க்கத்தில் ஆதாரம் இருக்குன்னு சொன்னாரு. ஒருத்தர் பொய் சொல்றாரு. இல்ல, பொய் சொல்றது எப்படி சொல்றாரு? மார்க்கத்துல சொல்லக்கூடாதுதான் ஆனா சொல்றேன்னு சொல்றாரு. இந்த மார்க்கத்துல பொய் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சிட்டு யாரும் சொல்றது இல்லை. தண்ணி அடிக்கிறவன் வந்து மார்க்கத்தில் தண்ணி அடிக்கிறவன் நினைச்சா அடிக்கிறான், அடிக்கக்கூடாதுதான், ஆனா நான் அடிக்கிறேன். அது மன இச்சை தான் பின்பற்றாரு. வரவேற்று வாங்கினான், நாங்க கூட தெரிஞ்சு தான் வாங்கினான், மன இச்சை பின்பற்றான். அப்ப இந்த மன்னிப்பு உண்டா இல்லையா? மன்னிப்பு உண்டு நீங்க எப்ப சொல்லிட்டீங்களோ அப்ப சிறுக்கு இல்லைண்டா. சிறுக்கு தான் மன்னிப்பு இல்ல. மன்னிப்பு இல்லாத ஒரு விஷயம் இருக்குன்னு கேட்டா அந்த அந்த நிலையில மூத்தா போயிட்டானா நான் நடந்து நரகத்துக்கு போவான் இருக்கு. அதனால சிற்க வந்து நாம வந்து மென்மை அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் தான், அது மென்மையான சிற்கா எடுத்துக்கொள்ளணும்னு ஒண்ணு. அல்லது என்ன பண்ணா இந்த வசனங்களுக்கு முரண்படக்கூடாதுன்னு சொன்னா மனோ இச்சையை கடவுளாக்குதல் இருக்குல்ல, அதுக்கு வீரியமான அர்த்தம் கொடுக்கணும். மனோ இச்சையை கடவுளாக்குறதுக்கு வந்து எப்படி வீரியமான அர்த்தம் கொடுக்கணும்னா, ஒரு ஆள் பொய் சொல்றாரு, பொய் சொல்றவர்கிட்ட போய் ஏன்பா பொய் சொல்ற, மார்க்கத்துல கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். அவர் என்ன சொல்றாரு, இந்த மார்க்கத்துல கூடாது அப்படி வந்துருச்சு என்ன செய்யறது, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நம்மள மீறி என்ன பண்றது அப்படின்னு சொல்றாருன்னு வைங்க. இவர் கடவுளாக்கல. இன்னொருத்தர் போய் சொல்றாங்க, ஏன் பொய் சொல்ற, மார்க்கத்துக்கு பொழப்புல வர்றேன் என்ன மார்க்கம் அப்படின்றாங்க. இவருக்கு எது பெருசா கொஞ்சம் கடவுளாயிருச்சு. அப்ப தான் செய்த செயலை வந்து மார்க்க ஆதாரங்களை சுட்டி காட்டின பிறகு மார்க்க ஆதாரங்களுக்கு உடம்புல போடுற அளவு பேசலாம் பாருங்க. அந்த நிலைக்கு போறவனை தான் மனவிச்சை கடவுளாக்குறவன் அர்த்தம் கொடுத்தீங்கன்னா அது ஓகே.
இந்த ரெண்டு அர்த்தம் கொடுக்காத வரைக்கும் அந்த ஆயத்தை வந்து மற்றவங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சி ஆகும். ஒண்ணு வந்து பொதுவா மன இச்சையை பின்பற்றது பாவம் செய்யணும்னு அர்த்தம் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அப்ப வந்து அதை மென்மையான சிறுக்குன்னு கொடுக்கணும். அந்த மென்மையா இல்ல, அது உண்மையிலே பயங்கரமான சிறுக்கு தான் அப்படிங்கிற கருத்து கொடுப்பதாக இருந்தால் மன இச்சையை கடவுளாக்குதல் என்பதற்கு வந்து அதுக்கு வேற அர்த்தம் கொடுத்துருங்க. என்ன அர்த்தம்? தப்பு செய்வது கிடையாது, மார்க்க ஆதாரங்களை கொண்டு தண்ணி அடிக்க கூடாதுன்னு குரான்ல இருக்குது. இருக்குவா என்ன செய்யறது, முடியல, எவ்வளவு கட்டுப்படுத்தி பாக்குறேன், என்னால முடியல, நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு வைங்க. இவன் மன இச்சையை